ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், PANDYA அவர் ஒன்றும் பவுலர் கிடையாது, அவரும் வந்து பேட்டர் தான். அவராலையும் வந்து ரன்கள் வந்து சேர்க்க முடியும். ரொம்ப ஓவராக போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து PANDYA செஞ்ச ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு 2 ஓவரில் 41 ரன் வந்து அடிக்கணும். அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து PANDYA செஞ்ச ஒரு விஷயந்தான் இந்திய அணி தோல்விக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மூணாவது மற்றும் முக்கியமான T20 game. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆனோம் நியூசிலாந்து கூட, ஆஸ்திரேலியாவில் வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து தோற்றோம். அந்த மாதிரி சூழலில் வந்து இப்போ இந்த T20 சீரீஸில் வந்து ஒரு ஒயிட் வாஷ் ஆக்க இங்கிலாந்தை வந்து ஆக்கணும் அப்படின்னா அது வந்து இந்திய ரசிகர்களும் ஓரளவு வந்து கூல் பண்ணும். அந்த மாதிரி வந்து நம்ம மூணாவது T20 கேமில் வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி. ஆனால் PANDYA பண்ண ஒரு மிஸ்டேக்னால 18வது ஓவரில் ஒரு தப்பை வந்து பண்ணியிருப்பார். அது வந்து இப்போ வந்து ஒரு தோல்விக்கு முக்கியமான காரணமாக வந்து ஸ்கை உட்பட எல்லாருமே வந்து அதை தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து அணி வந்து முதல்ல வந்து பேட் பிடிச்சி 20 ஓவரில் 171 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. இங்கிலாந்து பேட்டர்ஸை தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி வந்து படாத பாடு வந்து படுத்திட்டாரு. ஏன்னா 4 ஓவர் போட்டு வெறும் 24 ரன்னை விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. முதல் 2 T20லையுமே வருண் வந்து மிரட்டலாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இந்த கேம்லையுமே வந்து அவருடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். T20 கேமில் ஒரு பவுலர் வந்து 5 விக்கெட்ஸ் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு டெஸ்ட் cricket லேயே வந்து ஒரு இன்னிங்ஸில் ஒரு பவுலர் வந்து 5 விக்கெட் எடுக்கிறார் அப்படின்னா அது பெரிய விஷயம். அப்படி இருக்கிறப்ப T20யை பொறுத்த வரைக்கும் 4 ஓவர் தான் வாய்ப்பே கிடைக்கும். அந்த 4 ஓவரில் 5 விக்கெட் எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அப்போ வந்து 171 அடித்தாங்க, 172 அடிக்கணும். இது ஒன்றும் சேஸ் பண்ண முடியாத டார்கெட்லாம் வந்து கிடையாது. ராஜ்கோட் கிரவுண்டு தான். ஓரளவு நல்லா ஆடி இருந்தோம்னா நம்ம வந்து சேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இந்திய வீரர்களுடைய பேட்டிங் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பவர் பிளேலேயே வந்து 3 பேட்ஸ்மேன்கள் வந்து வரிசையாக வந்து அவுட் ஆனாங்க. சஞ்சு சாம்சன் வந்து 3 ரன்லையும், அபிஷேக் சர்மா 24 ரன்லையும், சூரியகுமார் யாதவ் 14 ரன்லையும் வந்து ஆட்டம் இழந்தாங்க. கடந்த மேட்ச்சில் வந்து இந்திய அணியை ஜெயிக்க வச்ச திலக் வர்மா 18 ரன்கள் அடித்து அவர் வந்து ஆட்டம் இழந்தார். அதுக்கப்புறம் வந்து ஹர்திக் PANDYA, வாஷிங்டன் சுந்தர் 2 பேரும் வந்து ஆமை வேகத்தில் ஆட ஆரம்பித்தாங்க. நிறைய பந்துகளை வந்து வீணடிச்சாங்க. ஒரு புறம் வாஷிங்டன் சுந்தர் வந்து 6 ரன் எடுத்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் உள்ளே வந்தார். அவர் வந்து அவருடைய பங்குக்கு 15 ரன்கள் மட்டும் எடுத்து அவர் வந்து வெளியில் போனார். அதுக்கப்புறம் இந்த போட்டியில் வந்து ஒரு முழு நேர பேட்டராக வந்து உள்ள துருவ் ஜோரல் வந்து வந்திருப்பார். ஆனால் முழு முழு நேர பேட்டராக இருந்தாலுமே கூட துருவ் ஜோரலை வந்து 8வது இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து களமிறக்க வச்சிருப்பாங்க. ஸோ கம்பீர் வந்து அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பை வந்து ஜூரலுக்கு வந்து கொடுக்கலன்னு சொல்லணும். 8வது இடத்துல தான் வந்து ஆட விட்டுருப்பார். அப்போ வந்து PANDYA ஜூரல் 2 பேரும் களத்தில் இருந்திருப்பாங்க. அப்போ வந்து 16 பந்தில் 49 ரன்கள் வந்து இந்திய அணிக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து PANDYA வந்து ரொம்ப நிதானமாக தான் ஆடிட்டு இருந்தார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து 100க்கு கீழே தான் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து PANDYA வந்து ஒரு 6 அடித்தார். அதே மாதிரி அந்த 18வது ஒரு முடிய போகிறப்ப கடைசி பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஆடக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்துச்சு. ஜோரல் வந்து ரன் ஓடுறதுக்கு ரெடியாக இருந்தார், ஓடிட்டார். ஆனால் PANDYA வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். PANDYA வந்து ஸ்ட்ரைக்கை அவர் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பாரு. PANDYA ஒரு ஃபினிஷருங்கிறதுல டவுட்டு கிடையாது. தோனிக்கு பிறகு நல்லா ஃபினிஷ் பண்ணுறாரு, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் லாஸ்ட் பால்ல ஒரு ரன்னுங்கிறது முக்கியம். ஒருவேளை அந்த ஒரு ரன் அவர் எடுத்திருந்தாருன்னா துரு ஜூரலுக்கு 19வது ஒரு முதல் பந்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அவர் மேபி 4 அடிக்கலாம், 6 அடிக்கலாம், சிங்கிளாச்சும் ஆடி கொடுத்துருப்பாரு. அவரும் பேட்டர் தானே, அவராலே ரன்கள் அடிக்க முடியும். இப்போ ஆப்போசிட்டில் ஒரு பவுலர் இருக்காருன்னா பிரச்சனை கிடையாது, PANDYA சிங்கிள் ஓடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆப்போசிட்டில் ஒரு பேட்டர் இருக்காரு, ஜூரலும் நல்லா தான் ஆடுவார். அப்படி இருக்கிறப்ப PANDYA ஒரு ரன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே ஸ்ட்ரைக்கை வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லி 19வது ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிருப்பார். PANDYA பண்ணது வந்து ஒரு நல்ல பேட்டரை வந்து INSULT பண்ணுற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து PANDYAவுக்கு எதிராக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.